வணக்கம். இது வந்துட்டு என்ன சொல்ல வரேன்னா, இந்த அப்பர் மிடில் கிளாஸ், அப்புறம் லோயர் மிடில் கிளாஸ், சரிங்களா? இந்த ரெண்டு குரூப்புக்கும் இடையில நடக்கக்கூடிய, அது என்ன சொல்லுவாங்க, பனிப்போர் இல்லை, பனிப்போர். ஆமாம், பனிப்போர் தானே சொல்லுவாங்க. மனசுக்குள்ளேயே வச்சுப்பாங்க பகைமை உணர்ச்சியை. ஆனால் வெளியே அங்கே காமிச்சிக்க மாட்டாங்க. ஏன் காமிச்சிக்க மாட்டாங்கன்னா, அவங்களால இந்த லோயர் மிடில் கிளாஸில் இருக்கவங்க லாபம் அடைஞ்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்கள வந்துட்டு அவங்கள ஏற்றுக்கவும் முடியாது. ஏன்னா அவங்க ரீச் பீப்புள்ஸ் உள்ள வந்து ஒரு பந்தா அவங்கக்கிட்ட இருக்கும். அவங்க காமிச்சிப்பாங்க. இருந்தாலும் அந்த அப்பர் மிடில் கிளாஸ் வந்து இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு ரீச் பீப்புளுக்கும் அவங்க வந்துட்டு ரீச் பீப்புள் தான் அவங்க. ஆனால் அதை வந்து பார்த்திங்கன்னா அவங்க சில பேர் ஃபீல் பண்ண மாட்டாங்க. எப்பயுமே ஒரே மாதிரி இருப்பாங்க சில பேர். என்ன இப்போது ரொம்ப ரொம்ப ரிச்சாக ராயலாக இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட இந்த மாதிரி யாருமே வந்துட்டு வாலாட்ட மாட்டாங்க. என்ன நான் சொல்கிறது புரியுதுங்களா? நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லார்கிட்டையும் நான் வந்து ஒரே மாதிரி தான் பழகுவேன். எல்லார்கிட்டேயும் காசு இல்லாதவங்க காசு இருக்கவங்கக்கிட்ட எல்லார்கிட்டேயும் நான் ஒரே மாதிரி தான் நான் வந்து பழகுவேன். என்னுடைய நேச்சர் வந்துட்டு தெரிஞ்சவங்களுக்கு தப்பாக தெரியாது. தெரியாதவங்க வந்துட்டு சில பேர் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அதை வந்துட்டு அவங்களுக்கு அட்வான்டேஜாக வந்துட்டு எடுத்துப்பாங்க. எடுத்துக்கிட்டு வந்துட்டு என்ன செய்வாங்கன்னா, சீட் பண்ண பார்ப்பாங்க. எப்படி சீட்னா, அவங்களால எந்தெந்த வகையில் நம்மளை ஏமாற்ற முடியுமோ அந்த மாதிரி அவங்க நம்மளை ஏமாற்றுவாங்க. ஏமாற்ற முயற்சி செய்வாங்க. வாய்ப்பு கிடைச்சா ஏமாற்றுவாங்க காசு விஷயத்தில், சரிங்களா? என்னால் மாற முடியல. இதுதான் வந்துட்டு என்னுடைய நேச்சர் தான், சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும் பொழுது இதே மாதிரி தான் என்ன, இதே மாதிரி தான் இந்த அப்பர் மிடில் கிளாஸாக வந்துட்டு இருக்கவங்கள இந்த லோயர் மிடில் கிளாஸாக வந்துட்டு இருக்கவங்க என்ன அவங்க வந்துட்டு ஒரு ஒத்துக்கவே மாட்டாங்க. என்னன்ட்டு நீங்கள் பணக்காரங்க அப்படின்ட்டு அவங்க மனது வந்துட்டு அவங்கள ஏற்றுக்காது. ஏன் அவங்கள ஏற்றுக்காதுன்னா, அவங்க ஒரு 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 ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க அப்படின்னா என்னங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு இதுக்கெல்லாம் டைம் இருக்காது இல்லைங்களா? அதுக்கு அவங்களுக்கு இதை பற்றிலாம் யோசிக்கிறதுக்கு டைம் இருக்காது. அப்போது அந்த போகிற வரைக்குமே அவங்க வந்துட்டு அந்த ஸ்ட்ரகிள் ஆகிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா?
நம்ம அப்போது நம்ம அதை வந்து ரொம்ப கவனமாக நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும். நான் அது வந்து இதை வந்து கருத்தை நான் வந்து இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டே வந்து ஒன் டைம் சொல்லியிருக்கேன். இப்போ நான் சொல்ல வந்தது வந்து என்ன அப்படின்னா, இப்போது மிடில் கிளாஸ்ன்ட்டு ஒன்று இருக்காங்க இல்லையா? மிடில் கிளாஸ்ன்ட்டு ஒன்று இருக்காங்க, புவர் பீப்புள்ன்ட்டு ஒன்று இருக்காங்க, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ராயல் பீப்புள்ஸ்ன்ட்டு ஒன்று இருக்காங்க இல்லையா? இவங்களாம் வந்துட்டு சேஃப் ஜோனில் இருக்காங்க, சரிங்களா? இவங்களாம் வந்துட்டு சேஃப் ஜோனில் இருக்காங்க. என்ன சேஃப் ஜோனில் இருக்காங்க? என்ன சேஃப் ஜோனில் இருக்காங்க? இந்த மாதிரி ஏமாற்றி பிற மனிதர்களால் ஏமாற்றப்படுதலில் இருந்து அவங்க காப்பாற்றப்படுகிறார்கள். அதுக்கான காரணம் என்ன? புவர் பீப்புள்ஸ் எல்லாம் இன்னும் ஏமாற்றினாலும் அவங்க கிட்டேருந்து உனக்கு எந்த லாபமும் இல்லை. ராயல் பீப்புளை நீ உன்னால் ஏமாற்ற முடியாது இல்லையா? மிடில் கிளாஸாக வந்துட்டு இருக்கவங்க ஏமாற மாட்டாங்க. ஓகேவா? என்ன சொன்ன? திரும்ப சொல்லட்டுங்களா? புவர் பீப்புள்ஸாக இருந்துட்டு இருக்கவங்க ஏமாற்றி அவங்களுக்கு கிட்டேருந்து நீங்கள் வந்து எதையும் வாங்கிக்கக்கூடிய அளவுக்கு எங்கிட்ட இதுவும் இல்லை. அதனால் நீங்கள் அவங்கள ஏமாற்ற மாட்டீங்க. ஓகேவா? ராயல் பீப்புளை உங்களால் ஏமாற்ற முடியாது, அவங்க உங்கள்கிட்ட ஏமாற மாட்டாங்க. மிடில் கிளாஸை என்ன, ஏன்னா அவங்களுக்கு உங்களுக்கு கண்டுக்கவே மாட்டாங்க. ராயல் பீப்புள்ஸ் வந்துட்டு உங்களுக்கு கண்டுக்க மாட்டாங்க. மிடில் கிளாஸாக வந்துட்டு இருக்கவங்க என்ன, அவங்கள இன்னும் ஏமாற்ற முடியாது. ஓகேங்களா? ராயல் பீப்புளுக்கிட்ட நீங்கள் வந்து நெருங்கவே முடியாது. என்ன, அவங்களுடைய அந்த ஒரு அந்த ஆட்டிடியூடே வந்து வேறு மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அவங்கக்கிட்ட பழகுற விதமே உங்களை அப்படியே வந்துட்டு ஒரு 10 கிலோமீட்டருக்கு தூரத்தில் தான் வந்துட்டு அவங்க வந்து வச்சுருப்பாங்க அவங்கள. நீங்கள் கார் டிரைவராக இருந்தாலும் வீட்டு வேலை செய்கிற ஆளாக இருந்துட்டு இருந்தாலுமே உங்களுக்கும் அவங்களுக்கான அந்த ஒரு டிஸ்டன்ஸ் மென்டலி பார்த்திங்கன்னா பல மைல்களுக்கு அப்பால தான் நீங்கள் நிற்பீங்க. ஓகேங்களா? யார் நிற்பீங்க? இந்த சீட்டிங் ஃபெல்லோஸ். சரிங்களா? இப்போது இந்த மிடில் கிளாஸாக வந்துட்டு இருக்கவங்க அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பாங்க. புரியுதுங்களா? ஏன்னா அவங்க அப்பர் மிடில் கிளாஸாக ஆகுறதுக்கு முயற்சி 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 முயற்சின்னு முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க. என்ன அதனால் ஒரு ஒரு ஸ்டெப் கூட நம்ம கீழே இறங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அவங்கள யாராலையுமே ஏமாற்ற முடியாத பர்சன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த middle class, upper middle class. சரிங்களா? இதுக்கு இப்போது இவங்களை யாராலையுமே வந்து ஏமாற்ற முடியாது. ஏன்னா அவங்க அவ்வளோ அவ்வளோ கவனமாக இருப்பாங்க. ஓகேங்களா? இப்போது எதுக்காக இந்த காழ்ப்புணர்ச்சி வந்து வருது? எதுக்கு இந்த லோயர் மிடில் கிளாஸ் பீப்புள்ஸுக்கும் அப்பர் மிடில் கிளாஸ் பீப்புள்ஸுக்கும் எதுக்காக இந்த மன வருத்தங்கள் வந்து இருக்குது? என்ன இந்த லோயர் மிடில் கிளாஸ் பீப்புள் வந்துட்டு இருக்காங்கல்ல, அவங்க இந்த அப்பர் மிடில் கிளாஸ் பீப்புளை வந்துட்டு என்ன நினைப்பாங்கன்னா, இவங்களுக்குலாம் அந்த தகுதியே கிடையாது, ஏதோ ஒரு லக்கில் பார்த்தீங்கன்னா இவங்க நல்லா வாழ்கிறாங்க பார்த்தியா அப்படின்ட்டு நினைப்பாங்க. ஏன் அவங்க அந்த மாதிரி நினைக்கிறாங்கன்னா, அந்த மாதிரியான ஆட்டிடியூடு வந்துட்டு அவங்கக்கிட்ட ஒரு ராயல் பீப்புளுக்கான ஆட்டிடியூடு வந்துட்டு அவங்கக்கிட்ட இருக்காது. அவங்கக்கிட்ட இல்லை அப்படிங்கிற காரணத்தினால அவங்க அந்த மாதிரி வந்துட்டு நினைப்பாங்க சில பேர். சரிங்களா? எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து எங்கள் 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 கார் டிரைவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 3 4 4-5 பேர் கூட வந்துட்டு வந்துட்டு கார் டிரைவராக வந்துட்டு இருந்திருக்காங்க. யாருமே வந்துட்டு எங்ககிட்ட வந்துட்டு இந்த மாதிரி வந்து பிஹேவ் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? என் ஃபேமிலியில் ஒருத்தராக தான் வந்துட்டு அவங்க வந்துட்டு பிஹேவ் பண்ணுவாங்க. நாங்களும் அவங்க ஃபேமிலியில் ஒருத்தராக அவங்களுக்கு தேவையான எல்லா சப்போர்ட்டுமே எங்கள் சார் பண்ணுவார். அப்படி தான் வந்துட்டு இருப்பாங்க. ஏதாவது பணம் தேவை, காசு தேவைன்னா வந்துட்டு என்கிட்ட சொல்லுவாங்க. சில சில சமயம் இங்கே சார்கிட்ட மட்டுமே சொல்லி வாங்கிட்டு போவாங்க. நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். எனக்கு என்னை கேட்டு தான் நீங்கள் கொடுக்கணும், காசு கொடுக்கணும், அதனால் அதெல்லாம் சொல்ல மாட்டேன் அவர்கிட்ட. எனக்கு ஒரு இது என்னென்னா, அவர் சம்பாதிக்கிற காசு அவர் இஷ்டம், அவர் எப்படி வேணால் செலவு பண்ணிக்க போகிறார், நமக்கு என்ன வந்துச்சு, இப்படி தான் நான் இருப்பேன். அது வந்து அவங்களுடைய ஒரு சுதந்திரம் இல்லையா? அதில் நம்ம தலையிடக்கூடாது, அது தப்பு இல்லை. நீ கஷ்டப்பட்டு நீ சம்பாதிக்கணும்னா நீ கேட்கலாம் இல்லையா? அவங்க சம்பாதிக்கக்கூடிய காசுக்கான வேல்யூ என்ன அவங்களுக்கு தான் தெரியும் இல்லைங்களா? நமக்கு தெரியாதுல்ல. அந்த மாதிரியான ஒரு ஒரு தாட் உள்ள ஒரு பர்சன் நான். என்ன அந்த மாதிரி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்துட்டு வந்து ஒரு ஒரு இது வந்து ஒரு டிசிப்ளினாக வந்துட்டு இருப்பாங்க.
டிசிப்ளின், டிசிப்ளின் இதை மறந்துடாதீங்க சரிங்களா? டிசிப்ளின் இந்த வார்த்தையை மறந்துடாதீங்க. அவ்வளோ பணிவாக இருப்பாங்க, அவ்வளோ பொலைட்டாக அவ்வளோ பணிவாக தான் வந்துட்டு பிஹேவ் பண்ணுவாங்க. இங்கே சார்கிட்டையும் சரி, எனக்கிட்டையும் சரி. நான் வந்து எதையுமே வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டேன். அவங்க விஷ் பண்ணால் நான் விஷ் பண்ணுவேன். நான் எதையுமே நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன். அவங்க மதிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, மதிக்கக்கூடாதுன்னு நினைக்க மாட்டேன். என்னை எதுக்குமே நான் வந்துட்டு ஒரு ரெஸ்பான்ஸே நான் பண்ண மாட்டேன். அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இது பிஹேவ் பண்ணிவிட்டு நான் என் வேலையை தான் பார்த்துட்ருப்பேன். எனக்கு அவ்வளோதான், அவ்வளோதான் நான் வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன் அவங்களுக்கு. என்ன ஆனால் நான் சொல்லியிருக்கேன் நான் இந்த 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 சுச்சுவேஷனை. அந்த டிரைவருக்கு வயசு சின்ன வயசு தான்.